அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பின் வசந்த், மன்னார் வங்காலையிலிருந்து. நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், வவுனியால போலீஸ் நிலையத்துக்கு முன்னால் இருக்கிற மரம் ஒன்றில் ஒரு இளம் குடும்பஸ்தர் ஏறி இருந்து கொண்டு தனது மனைவியை மீட்டு தர சொல்லி போலீசாரிடம் வேண்டுகோள் விடுத்த காணொலியை தான் இதில் பார்க்க போகிறோம். வாங்க, அவங்களோட உறவினர்கள் கீழே நின்று சத்தம் போடுறாங்க, அவர் இறங்க சொல்லி, அம்மா அப்பா சத்தம் போடுறாங்க கீழே நின்று இறங்க சொல்லி, அவர் இறங்குறாரு இல்லை. அவரோட கோரிக்கை என்னவா இருக்குன்னு சொன்னால், தன்னோட மனைவியை மீட்டு தர சொல்லி தான் தான் கோரிக்கை வச்சிருக்கிறார். வாங்க, இந்த காணொலி முழுமையாக பார்ப்போம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னு சொன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மாற்றி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோ பார்ப்போம்.
நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரலாம். உங்க பொம்பளைய ரெண்டு பேர்த்த வச்சுக்கொண்டு உங்க உள்ள எல்லாம் போலீஸ் சொல்லுது, பொம்பளை நியாயமா நீங்க உங்களுக்கு ரிமாண்ட் பண்ணுவாங்களா? உங்களுக்கு ரிமாண்ட் பண்ணுவாங்களா? பொம்பளை நியா- பொம்பளை வெட்டணும், கொண்டு வந்து வெட்டணுங்க. அவங்க
அங்க நாங்க ஏற அங்க இருந்து அரவாசல இருந்து குதிச்சாலும் குதிச்சு முதல்ல ஏறினவன் ஏறும்போது பொழுதும் பார்த்தவன்.
கூட்டிக் கொண்டு வரணும். கூட்டிக் கொண்டு வந்து எங்களுக்கு நியாயம் வேணும். எங்க தம்பிக்கு பொம்பளைக்கு ஒரு பிரச்சனை, பொம்பளைக்கு ஒரு பிரச்சனை இல்லை தானே. எங்களுக்கு அவனுக்கு நியாயம் வேணும். எங்களுக்கு ஒருத்தர் இந்த போலீஸ் சொல்லுது, நாங்க பணத்தை கொண்டு வர இயலாது, கொண்டு வர இயலாதுன்னு சொல்றாங்க. ஆ, அவன் கள்ள புருஷனை கொண்டு வரணும் தானே, கள்ள புருஷனை கொண்டு வர சொல்லுங்க. அத முஸ்லீம்காரன தமிழ் ஒருத்தர் பிரச்சனை பரவாயில்லனுங்க. அவ சொல்றேன், எனக்கு முத பையன் ஒண்டா ரெண்டாவது பையன் எண்டா எனக்கு வரும்னு சொல்றேன். நேற்று போய் கேட்கறதுக்கு இப்ப அவன் சொல்றேன், எனக்குங்க ஆளை கொண்டு வரேன், கொண்டு வரேன் ஆளை சொல்லுங்க பாப்போம். எங்களுக்கு நியாயம் வேணும், எங்களுக்கு நியாயம் வேணும். அவன் சொல்ற போலீஸ்காரன் முன்ன இறக்கு இறக்குன்னு இறங்குற பேர் என்னன்னு தீர்மானிப்பாங்க. அந்த.